கடந்த ஒரு 2 ஆண்டுகளாகவே கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள இந்த சிம்ம ராசி நிச்சயமாக 2026 ஏப்ரலுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திச்சே தீரணும். நிறைய சிம்ம ராசி என்பது யாருன்னா விசாக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா விசா வந்துருச்சுன்னு நினச்சிங்க. 2026 உங்களுக்கு விசா வருது. போகக்கூடிய நாடு கூட சின்ன நாடுலாம் இருக்காது. யூகே, யூஎஸ், கனடா அந்த மாதிரி போவீங்க. சார் நான் வேலைக்கெல்லாம் கனடா போகல சார், அட்லீஸ்ட் ஒரு டூருக்காச்சும் நீங்கள் போகக்கூடிய சுச்சுவேஷன் நிச்சயமாக ஏற்படும். தந்தை வழியிலே நீண்ட நாட்களாக சொத்து பிரச்சனை ஓடுதுன்னா கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி காம்ப்ரமைஸ் ஆகி அந்த சொத்துக்குண்டான காசை மட்டும் இந்தா இவ்வளோ பணத்தை புடி, எங்களுக்கு இந்த சொத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி உங்கள் சித்தப்பாவோ பெரியப்பாவோ யாரோ சொல்லிடுவாங்க. அந்த ஒரு விஷயம் சிம்மத்துக்கு நடக்க போகுது. காதல் சார் அப்படியே தொங்கிட்டு இருக்கு சார், தொங்கு பாலம் மாதிரினா அது கரெக்டாக இப்போ கட் ஆகிடும். இப்போ என்னன்னா சார் நான் பாம்பன் பாலத்தில் தொங்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சில பேர் தொங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழே விழுந்தீங்கன்னா காலி, புரியுதுங்களா? இப்போ நீங்கள் நூல் பிடிச்சி மேலே ஏறி வந்துடணும். ஏன்னா அந்த காதலை கட் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்களே வேணான்ற முடிவை ஆல்மோஸ்ட் 90% எடுத்துகிட்டு இருப்பீங்க. இந்த 2026 சிம்ம ராசியில் பிறந்த வாலிபர்கள்லாம் ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, இந்த வருஷத்தோடு நான் குடிக்க மாட்டேன்யா, டிசம்பர் 30ஓட நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்லி ஃபுல்லாக டைட்டாக குடிப்பான். சிம்ம ராசியில் பண்ணணும், நிச்சயமாக நடக்கும்.